ஹாய் கைஸ், ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இரண்டாவது நாள் ஆட்டம் இன்னைக்கு முடிவடைந்திருக்கிறது. இந்த இரண்டாவது நாள் ஆட்டத்திலேயே ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முதல் இன்னிங்ஸை முடிச்சும் இருக்காங்க. வெறும் 181 ரன்னுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆகியிருக்காங்க. இந்தியாவுடைய பந்து வீச்சு அபாரமாக செயல்பட்டு இருக்கிறது. அதை தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணி மிகப்பெரிய அளவில் ஸ்கோர் அடிப்பாங்க, ஆஸ்திரேலியாவுக்கு அதிகபட்சமான டார்கெட்டை கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் இந்தியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமான ஆட்டத்தை தான் இந்த இரண்டாவது இன்னிங்ஸ்லேயும் வெளிப்படுத்தியிருக்காங்க. இன்றைய நாள் ஆட்டம் முடிவு போகிறப்ப 140க்கெல்லாம் 6 விக்கெட்டுகளை இழந்திருக்கிறது. களத்தில் பார்த்தீங்கன்னா ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் இருக்காங்க. இதில் அதிகபட்சமாக ரிஷப் பண்ட் தான் 62 ரன்களை அடிச்சிருக்காரு, ஸ்ட்ரைக் ரேட் 184. பாக்கி யாருமே அதிகபட்ச ரன் அடிக்கவே இல்லை. ஜெய்ஸ்வால் 22, விராட் கோலி ரொம்ப ரொம்ப மோசம், வெறும் 5 ரன்ல அவுட்டு. KL ராகுலும் சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா வெறும் 13 ரன்கள் மட்டும்தான் எடுத்தாங்க. நம்ம எதிர்பார்த்த எந்த ஒரு பேட்ஸ்மேனும் பெருசாக அடிக்கவே இல்லை. இந்த வாட்டியும் நிதிஷ்குமார் ரெட்டி சொற்ப ரன்னுக்கெல்லாம் அவுட் ஆகி அவரும் அதிர்ச்சி கொடுத்துட்டாரு. இன்னும் 4 விக்கெட்டு தான் கையில் இருக்குது. அதில் பேட்ஸ்மேன் பார்த்தோம்னா வாஷிங்டன் சுந்தரும் ஜடேஜாவும் தான் இருக்காங்க. இவங்களை நம்பி தான் அடுத்த நாள் நாளை ஆட்டமும் இருக்கிறது.